உண்டியல் குலுக்கி மரியாதையை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். சு.வெங்கடேசனை சுளுக்கெடுத்துள்ள சூர்யா, வரவேற்றுள்ள சீதாராமன். தைப்பொங்கல் அன்று சிஏ தேர்வு நடத்தப்படுவதற்கு எம்.பி. சு.வெங்கடேசன் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் பாஜக-வின் எஸ்.ஜி. சூர்யா கடுமையாக விமர்சித்துள்ளார். தைப்பொங்கல் அன்று பட்டய கணக்காளர் தேர்வு சிஏ நடத்தப்படும் என அறிவிப்பு வெளியாகியிருந்தது. இதற்கு மதுரை தொகுதி எம்.பி. சு.வெங்கடேசன் இதற்கு கண்டனம் தெரிவித்து வேறு தேதிக்கு மாற்ற வேண்டும் என வலியுறுத்தி மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கும் இந்திய பட்டய கணக்காளர்கள் நிறுவனத்தின் தலைவர் ரஞ்சித்குமார் அகர்வாலுக்கும் கடிதம் எழுதியிருந்தார். இது தொடர்பாக சு.வெங்கடேசன் தன்னுடைய எக்ஸ் தளத்தில், பொங்கல் திருநாள் அன்று தேர்வுகள் எத்தனை முறை சொன்னாலும் திருத்தப் போவதில்லை, அதற்காக நாம் ஓயப்போவதில்லை. ஒன்றிய அரசே தேர்வு தேதியை உடனே மாற்றி தமிழ் பண்பாட்டை அவமதிக்கும் செயலை கைவிடு. சிஏ பவுண்டேஷன் தேர்வுக்கு விண்ணப்பித்துள்ள தேர்வாளர்களின் பெற்றோர் பலர் என்னை தொடர்பு கொண்டனர். தமிழ்நாட்டின் மக்கள் திருவிழாவான பொங்கல் அன்றும் உழவர் திருநாள் அன்றும் முறையே பிசினஸ் லாஸ் மற்றும் குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட் தேர்வுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. அறுவடை திருநாளான பொங்கல் திருவிழா என்பது தமிழ்நாட்டின் தனித்துவமான பன்னாட்டு திருவிழா என்பதை கருத்தில் கொண்டு தேர்வாளர்களுக்கு சிரமமின்றி தேர்வு அட்டவணையை மாற்றி அமைக்குமாறு ஒன்றிய நிறுவன விவகாரத்துறை அமைச்சர் மாண்புமிகு நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் ஐ சி ஏ ஐ தலைவர் சி ஏ ரஞ்சித்குமார் அகர்வால் அவர்களுக்கும் கடிதம் எழுதியுள்ளேன் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் சு.வெங்கடேசனுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் எஸ் ஜி சூர்யா கடுமையாக விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக பாஜக மாநில செயலாளரான எஸ் ஜி சூர்யா வெளியிட்டுள்ள எக்ஸ் தளத்தில், சு.வெங்கடேசன் இப்படி எங்காவது மாட்டுவாப்லன்னு தெரியும். கதை எழுதுபவருக்கு புரொபஷனல் கோர்சஸ் குறித்து என்ன தெரியும்? அதெல்லாம் படித்து தேர்ச்சி பெறுபவர்கள் டொமைன். தங்களுக்கு எதற்கு இதெல்லாம்? சரி, விஷயத்துக்கு வருவோம் என்றும், பொங்கல் என்பது தமிழகம் மட்டும் கொண்டாடும் பண்டிகையா? இருபத்தி நாலு மணி நேரமும் பொய் பேசுவதற்கு பதில் மாநில கம்யூனிஸ்டுகளிடம் கேட்டு பொது அறிவை வளர்த்துக் கொள்ளலாமே என்றும், இதே பொங்கல் தான் பிற மாநிலங்களில் மகர சங்கராந்தி மற்றும் வட இந்தியாவில் லோஹ்ரி, ஊபியில் கிச்சடி, குஜராத் மற்றும் ராஜஸ்தானில் உத்தராயணி மற்றும் ஹரியானா மற்றும் பஞ்சாபில் மாஹி, வடகிழக்கு மாநிலங்களில் பீஹி என கொண்டாடப்படுகிறது. முதலில் பிரிவினை பேசுவதற்கு முன் பொங்கல் என்பது தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியா முழுவதும் கொண்டாடப்படும் ஒரு தேசிய பண்டிகை என்பதை தாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படியெனில் இது எப்படி தமிழுக்கு மட்டும் எதிரானதாகும்? எம்பி என்பதால் பாராளுமன்ற கேன்டீனில் இருபத்தி நாலு மணி நேரமும் உட்கார்ந்து பெஞ்ச் தேய்க்காமல் நாலு பேருடன் பேசியிருந்தால் அடிப்படை அறிவு கிஞ்சித்தேனும் வளர்ந்திருக்குமே. இரண்டாவதாக, சிஏ தேர்வு தேதிகளை முடிவு செய்வது மத்திய அரசோ நிதியமைச்சகமோ இல்லை. அது தன்னாட்சி பெற்ற ஐ சி ஏ ஐ எனப்படும் அமைப்பு. அதற்கு பல்வேறு அளவுகோல் உள்ளது. உதாரணமாக கம்யூனிஸ்ட் கட்சி கூட்டமெனில் பத்து பேர் கூட வரமாட்டார்கள். ஸோ எப்போது வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம். ஆனால் சிஏ தேர்வு என்பது லட்சக்கணக்கான மாணவர்கள் கனவு, எதிர்காலம். எனவே பல்வேறு ஃபேக்டர்ஸை கருத்தில் கொண்டுதான் தேர்வு தேதிகளை முடிவு செய்ய முடியும். மூன்றாவதாக, ப்ரொஃபஷனல் கோர்சஸ்க்கான தேர்வுகள் இத்தகைய விடுமுறை நாட்கள் ஏன் தேர்ந்தெடுக்கப்படுகின்றன என்பதை அதை கஷ்டப்பட்டு படிப்பவர்களுக்கு தான் தெரியும். தங்களை போன்ற உண்டியல் குலுக்குகளுக்கு அதெல்லாம் தெரிய வாய்ப்பே இல்லை. தங்கள் ஏழு ஜென்மம் எடுத்தாலும் இந்தியாவில் உள்ள ஒரு புரொபஷனல் கோர்ஸை கூட படித்து தேர்ச்சி பெற முடியாது. அவர்கள் வாழ்க்கையில் விளையாடி அரசியல் செய்ய நினைத்தால் அது கனவு பலிக்காது என்றும், சரி இதை சொல்ல எனக்கு என்ன உரிமை இருக்கிறது, நானும் இதே போன்று புரொபஷனல் கோர்ஸை கஷ்டப்பட்டு படித்து படித்து உண்டியல் குலுக்கி அல்ல தேர்ச்சி பெற்றவன் என்றும், அதனால் சொல்கிறேன், மரியாதையை அப்படி ஒன்று தங்களுக்கு இருப்பதாக தாங்கள் கருதினால் மட்டும் காப்பாற்றிக் கொள்ளவும் என எஸ் ஜி சூர்யா காட்டமாக கூறியுள்ளார். அது மட்டுமின்றி இதனிடையே எஸ் ஜி சூர்யாவின் பதிவை பகிர்ந்துள்ள மத்திய நிதித்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன், சரியாகவும் விளக்கமாகவும் பதில் சொல்லியிருக்கீங்க சூர்யா அவர்களே. எதில் பார்த்தாலும் எப்போ பார்த்தாலும் தமிழ் விரோதி பிரச்சாரம் சிலருக்கு பழக்கமாகிவிட்டது போலும் என்றும் கூறியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்.